ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நிறைய யூடியூபில் இப்படி வரும் அப்படி வரும், கஷ்டம் நிறையா வரும், இது போகும் அது போகும் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உண்மையாகவே இருக்கலாம், இல்லாமல் சொல்ல மாட்டார்கள். பாதியாவது உண்மை இருக்கும். ஆகையால் நாம் அதையெல்லாம் நினைத்து பயப்பட வேண்டாம். ஒன்றே ஒன்று யோசித்து கொள்ளுங்கள், பிறக்கும் பொழுதே இறப்பு உண்டு உண்டு இல்லையா? ஒவ்வொரு மனிதனுக்கும் இல்லையா? அதுபோல் பூமிக்கும் அதுவும் ஒரு சொல்லுவார்களே பூமா தேவி என்று, அதுபோல் அதற்கும் சில ஆயுசுகள் கடவுளாக நினைக்கிறோம் இருக்கும் இல்லையா? இங்கே மக்கள் பண்ணும் நிறைய விஷயங்கள் சரியில்லை. பொல்யூஷன்ஸ், ஏரிகளை மூடி தண்ணிகள் எல்லாம், இந்த இயற்கை மேல் குறை சொல்லக்கூடாது இல்லையா? அதுவை நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? ஆகையால் யாரும் பயப்படாதீர்கள், தைரியமாக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். மற்றவற்றை வருவதை வரும்போது பார்த்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.